இப்போ தீபாவளி அப்போ வந்து மார்னிங் வந்து நல்லா தலைக்கு எண்ணெய் வச்சு தலை குளிச்சு தான் நம்ம வந்து நம்ம தீபாவளியை கொண்டாடுவோம், புரியுதுங்களா? எண்ணெய் வச்சு தலை குளியல், பட்டாசு வெடிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இதே இது மற்ற பண்டிகைக்கு வந்து தலை தான் குளிக்கணும், எண்ணெய் வச்சு தலை குளிச்சா வந்து அது நல்லது இல்லை, தலை முழுகிற மாதிரின்னு ஏன் சொல்கிறாங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா, தீபாவளி எதுக்கோசம் கொண்டாடுறாங்க?
நரகாசுரனோட அழிவு.
இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, என்ன பண்ணுவோம்? இறந்தவங்களுக்கு சடங்கு எண்ணெய் வச்சு சீக்கா வச்சு வழிபட்டு அவங்கள வந்து குளிப்பாட்டி இது பண்ணுவோம்.
ஆ எண்ணெய் வச்சு
அது போல் ஒரு தெய்வம் வந்து ஒரு நரகாசுரனை வந்து அழிக்கும் போது அப்போ எல்லாருக்கும் தான் அந்த ஒரு இது இழப்பு. அந்த இழப்பு வந்து சந்தோஷமான விஷயம். அதனால் இவனை தலை முழுகணும்னு கோசமே அந்த எண்ணெய் வச்சு நம்ம வழி குளிக்கிறது தான் அந்த தீபாவளியோட ரீசனே. சரிங்களா? அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஆனால் மற்ற பண்டிகைக்கு வந்து எண்ணெய் வச்சு தலை முழுகலாமா இல்லை வெறுமனே தலை குளிக்கணுமா?
இல்லை, வெறுமனமே குளிக்கலாம். அதாவது வந்து அன்றைக்கி ஒரு இழப்பு, அந்த இழப்பு வந்து நம்மளுக்கெல்லாம் நல்ல ஒரு விஷயம். ஆனால் மற்றவங்களுக்கு வந்து அது நல்ல விஷயமா நம்மளுக்கு தெரியல. அதாவது நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அரக்கனை வந்து இறக்க போகும்போது எல்லாருமே ஒரு ஊரே பட்டாசு அடிச்சு கொண்டாடுதுங்களா?
ஆமாம்.
சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தில் வந்து எல்லாருமே தலைக்கு எண்ணெய் வச்சு தான் குளிக்கணும்.